உங்க வெஹிக்கிள்ல ஸ்டீரிங் வந்து டேர்ன் பண்ணுவீங்க இல்லையா, கம்ப்ளீட்டா டேர்ன் பண்ணதுக்கு அப்புறம் கையை எடுத்தோம்னா ஸ்டீரிங் ஆட்டோமேட்டிக்கா ரிட்டர்ன் ஆகும் இல்லையா? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்டீரிங் பாக்ஸ் உள்ளுக்க இதுக்காக ஸ்பெஷலா ரிட்டர்ன் ஸ்ப்ரிங் இந்த மாதிரி எந்த ஒரு மெக்கானிசமும் இருக்காது. இதுக்கு கம்ப்ளீட்டா இது பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்னா இந்த ஷாக் அப்சர்வரோட ஆங்கிள் தான். அதை தான் கேஸ்டர் ஆங்கிள்னு சொல்லுவோம். அதுல பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு ரெண்டு டைப் ஆஃப் கேஸ்டர் ஆங்கிள் இருக்கு. இந்த கேஸ்டர் ஆங்கிளோட பாசிட்டிவ் எந்த அளவுக்கு டிபெண்ட் ஆகிருக்கோ அதை பொறுத்து ஸ்டீரிங் ஆங்கிள் வந்து ரிட்டர்ன் ஆகுங்க. இப்போ இதுனால இந்த வெஹிக்கிளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஷாக் அப்சர்வர் ஃபெயிலியர் ஆயிருச்சு. ஸோ நம்ம இதை கம்ப்ளீட்டா அசம்பிளியா தான் ரீப்ளேஸ் பண்ணுவோம். இதே சப்போஸ் நம்ம டீலர் சைடு போனோம் அப்படின்னோம்னா இந்த டேம்பர் மட்டும் செப்பரேட்டா வரும், இந்த மவுண்ட் செப்பரேட்டா வரும், இந்த பூட்டு, இந்த பஃபர் இருக்குது இல்லையா உங்களுக்கு, இதெல்லாம் செப்பரேட்டா வந்துடும். இந்த ஹெலிக்கல் ஸ்ப்ரிங் வந்து இந்த பழசே திருப்பியும் புதுசுல எடுத்து யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. இப்போ இதால என்ன ப்ராப்ளம் நம்ம ஃபேஸ் பண்ணோம் அப்படின்னா, இந்த பழைய ஹெலிக்கல் ஸ்ப்ரிங் இருக்குது இல்லையா, இதோட ஸ்டிஃப்னஸ் குறைஞ்சிருங்க. ரிஜிடிட்டி இருக்குது பாருங்க, அது குறைஞ்சிரும். இந்த ரிஜிடிட்டி எதை பேஸ் பண்ணி வரோம் அப்படின்னா, நம்ம வந்து இது மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது ஹீட் ட்ரீட்மெண்ட் ஒன்று பண்ணுவோம் இல்லையா, அந்த ஹீட் ட்ரீட்மெண்ட்ல டெம்பரிங் எப்போ பண்றோம் அப்படின்றத பேஸ் பண்ணி தான் இதோட ரிஜிடிட்டி இருக்கும். இப்போ ஒரு ஆஃப்டர் மார்க்கெட் ஷாக் அப்சர்வர் அசம்பிளியா வாங்கி வச்சிருக்கோம். இங்க வாங்க, இந்த ரெண்டுக்கும் இடையில உள்ள இது வந்து ஆல்ரெடி ஸ்டிஃபா இருக்குங்க. ஃபோர்ட் ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், ஸ்டிஃப் ஷாக் அப்சர்வரா இருக்கும். இது கொஞ்சம் சாஃப்டா இருக்கும். அது ஏன் அப்படின்னு பாத்துடலாம். இனிஷியல் அந்த ஹெலிக்கல் ஸ்ப்ரிங் வந்து ஓப்பன் டைப் ஹெலிக்கல் ஸ்ப்ரிங்னு சொல்றோம் இல்லையா, இந்த ஒயரோட டயாவை பாருங்க, கரெக்டா பாருங்க, எக்ஸாக்டா எவ்வளவு இருக்கு, 1.2 mm இருக்கா? சாரி 12 mm இருக்கு, 12 mm இருக்குதா? ஸோ இதே இந்த ஹெலிக்கல் ஸ்ப்ரிங்ல ஆஃப்டர் மார்க்கெட்டும் ஃபோர்டோட தான் பாருங்க, சேம் சைஸ் தாங்க இருக்கு, அதே 12 mm தான் இருக்குது. இப்போ இதுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒயர் வந்து சேம் ஹெலிக்கல் ஸ்ப்ரிங்ல இங்க வந்து பக்கத்துல பாருங்க, இந்த கேப் இருக்கு பாருங்க ஹெலிக்கல் ஸ்ப்ரிங்ல, அந்த கேப் வந்து பாத்துடலாம். இப்போ இந்த இருக்குது இல்லையா, இந்த ரெண்டு காயிலுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த கேப் கிட்டத்தட்ட அரௌண்ட் ஒரு 45 mm இருக்குது, 46. இங்க பாருங்க, அதே இதுல எவ்வளவு கேப் மிச்சம் இருக்குன்னு இந்த பக்கமா பாருங்க தெரியும். இந்த இருக்குது இல்லையா, இந்த கேப் இருக்குதா எக்ஸ்ட்ரா? இங்க பாருங்க பர்ஃபெக்டா இருக்குது. பட் இங்க பாருங்க, இந்த கேப்னால தான் இது கொஞ்சம் சாஃப்டா இருக்குங்க. இதை மட்டுமே டிபெண்ட் பண்ணல, இந்த ஸ்ப்ரிங்கோட ஸ்டிஃப்னஸ் மட்டும் டிபெண்ட் பண்ணல, இதோட சாஃப்ட்னஸ் உள்ள இருக்கக்கூடிய அந்த ஹைட்ராலிக் ஆயிலோட கிரேட் இருக்கு பாருங்க, அது உள்ள இருக்கக்கூடிய அந்த பிஸ்டன்ல இருக்கக்கூடிய ஆரிஃபைஸோட ஹோல், இது எல்லாத்தையுமே டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும். இந்த ஷாக் அப்சர்வர் வந்து உங்களுக்கு தெரியும், கைனடிக் எனர்ஜியை ஹீட் எனர்ஜியா மாத்துது அப்படின்றது. இதுல வந்து மோனோ டியூப், அப்புறம் வந்து டபுள் டியூப், இந்த மாதிரி நிறைய மெக்கானிசம் இருக்கு. செப்பரேட்டா வீடியோ போட்டுருக்கோம், அதுல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இது இதை விட சாஃப்டா இருக்கிறதுக்கு என்ன ரீசன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு, அந்த காயில இருக்கக்கூடிய இந்த கேப் டிஃபரன்ஸ் தான். இது போல இந்த ஒயரோட டயா பாத்தீங்கன்னா சேம் தான், பட் ஹீட் ட்ரீட்மெண்ட் வந்து ப்ரொசீஜர் வந்து கம்ப்ளீட்டா டோட்டலா டிஃபர் ஆயிருக்கும். அதனால இது இதை விட கொஞ்சம் சாஃப்டா இருக்கும். நீங்க சாஃப்டான ஷாக் அப்சர்வர் வேணும், ஃபோர்டுல ரொம்ப ஸ்டிஃபா இருக்கு, ரொம்ப ரஃப் ரோட்ல ட்ரை பண்ணும்போது ரொம்ப ஹார்டா இருக்குது, குஷனே இல்லைன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆஃப்டர் மார்க்கெட் ஷாக் அப்சர்வர் கம்ப்ளீட்டா அசம்பிளியா வாங்கி போறதுனால லைஃபும் அதிகம் இருக்குங்க. ஏன்னா நீங்க பழைய ஷாக் அப்சர்வர் பழைய ஹெலிக்கல் ஸ்ப்ரிங் போட்டீங்கன்னா இதோட டெம்பர் குறைஞ்சிருமா, சோ மொத்த லோட திருப்பி இந்த ஷாக் அப்சர்வர்ல தான் போயிருக்கும். அரௌண்ட் ஒரு 80,000 கிலோமீட்டர் ஓட வேண்டிய வெஹிக்கிள் இந்த ஷாக் அப்சர்வரோட ஸ்டிஃப்னஸ் குறைஞ்சி, சாரி ஹெலிக்கல் ஸ்ப்ரிங்கோட ஸ்டிஃப்னஸ் குறைஞ்சி மொத்த லோடும் திருப்பி வந்து ஷாக் அப்சர்வர்ல போய் இருக்கிறதுனால ஷாக் அப்சர்வரோட லைஃப் குறைஞ்சிருங்க. பட் நம்ம இந்த ஹெலிக்கல் ஸ்ப்ரிங்